பால் ரெடி. டேய் ரவி, உனக்காக நான் என்னென்ன வேலைலாம் பார்க்க வேண்டியது இருக்கு பாரு. பிறந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் இந்த கிச்சன் பக்கம் வந்து நான் வேலையே பார்த்ததில்ல. ஆனால் இப்போ ம் என்னோட ரவிக்காக இப்படி பால் காய்ச்ச வேண்டிய நிலைமை ஆகிப்போச்சு. டேய் ரவி, இந்த பாலில் ஜீனி மட்டும் கலக்கலடா, அதோட என்னோட காதலையும் சேர்த்து கலந்துருக்கேன். <laughs> காதலை மட்டும் இல்லை, ம் அதோட கொஞ்சோண்டு பாங்கையும் சேர்த்து கலந்துருக்கேன். இந்த பாங்கு கலந்த பாலை நீ குடிச்சேன்னா போதும், நான் நினச்ச எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிடும். அடியே தாரா, எப்படியாவது இந்த பாங்கு கலந்த பாலை ரவியை குடிக்க வைக்கணும். அப்பதான் நீ நினச்சது நடக்கும். ம் சரி போவோம். இந்நேரம் அவன் எங்கே இருப்பான்னு தெரியலையே. என்ன சொல்லி இந்த பாலை கொடுக்கலாம்? ம் நம்ம கொடுத்தா கோவத்தில் குடிக்க கூட மாட்டான். என்ன பண்ணலாம்? சரி ஏதாச்சும் பண்ணலாம். நம்ம கையில் கொடுத்தா தானே குடிக்க மாட்டான். ம் இங்கே எத்தனை வெயிட்டர்ஸ் இருப்பாங்க, அதில் யாராவது ஒருத்தட்ட கொடுத்து ரவிக்கிட்ட கொடுக்க சொல்லணும். ம் அவன் பாட்டுக்கு வேற யார்கிட்டயாவது போய் கொடுத்துட்டானா அந்த ஐடியா சரிப்பட்டு வராதே. என்ன பண்ணலாம்? ஆ, ஷாலினி ஷாலினி கிட்ட கொடுத்து குடிக்க சொல்லலாம். அடியே ஷாலினி, நீ தான் என்னோட ஆயுதமே. ஆனால் என்ன, இந்த விஷயம் உங்களுக்கு தெரியாது. வா தாரா, டைம் வேஸ்ட் பண்ணாமல் போவோம். வேகமா நம்மளோட செயல்திறனை காட்டுவோம். என்ன இந்த பூஜாவும் ராஜீவும் இங்க நின்று என்ன பண்றாங்க? டேய் ராஜீவ், உன்னை தான் நம்பியிருக்கேன். சொன்ன மாதிரி என்கேஜ்மெண்ட்டை நிறுத்திடுவேல. என்ன, ரெண்டு பேரும் என்கேஜ்மெண்ட்டை நிறுத்த போறாங்களா? அச்சச்சோ, இது எப்படி நான் மறந்தேன்? ரமேஷ் எனக்கு இந்த வேலையும் கொடுத்துருந்தானே. ம் இந்த ராஜீவ் எப்படியாவது உள்ள போக விடாம தடுக்கணும். என்ன பண்ணலாம்? ம் இப்போ என்னை இந்த பாலோட பார்த்தாங்க, இவங்களுக்கு எப்படியாவது டவுட் வந்துடும். ம் இது கரெக்டான நேரம் இல்லாடி தாரா. முதல்ல நம்மளோட பிளானை எக்ஸிக்யூட் பண்ணுவோம், அதுக்கப்புறம் வந்து இந்த ராஜீவை பார்த்துக்கிறேன்.
இந்த தாரா என்ன பால் டம்ளரோட இங்க நிக்கிறா? ம், இவ எப்படி நின்னா நமக்கு என்ன? நம்ம கிளம்புவோம்.
ரவி,
என்ன?
ரவி, என் மேல உனக்கு இன்னும் கோவமா?
ம், இங்க பாரு தாரா, உங்ககிட்ட தேவையெல்லாம் பேசிட்டு இருக்க எனக்கு டைம் இல்ல. பெரிய ஐயா மாலை வாங்கிட்டு வர சொன்னாரு, நான் அதுக்கு தான் போயிட்டு இருக்கேன். முத வழி விடு, நான் கிளம்பணும்.
இங்க பாரு ரவி, நான் சொல்றதை நீ ஏன் கேட்கவே மாட்டேங்கிற? என்கிட்ட முகம் கொடுத்து பேச கூட உனக்கு பிடிக்கல இல்ல?
ஐயோ தாரா, நான் சொல்றது உனக்கு புரியுதா இல்லையா? ம், சரி சொல்லு, என்ன விஷயம்?
ரவி, நீ என்னை மன்னிச்சிட்டியா?
எதுக்கு?
இல்ல, அன்னைக்கு நடந்த விஷயத்த.
ம், அதை என் மைண்ட்ல இருந்து எடுக்கணும்னு நினைக்கிறேன் தாரா. ஆனா நீ செஞ்சதை என்னால இன்னும் மறக்க முடியல. உன்னால எப்படி அப்படி பிஹேவ் பண்ண முடிஞ்சுச்சு? இவ்வளவு சீப்பா நடந்துக்கிட்டு தெரியுமா நீ? இது பெரிய ஆக்கு தெரிஞ்சா என்ன ஆகும்? ம், இங்க பாரு தாரா, எனக்கு வழி விடு, எனக்கு வேலை இருக்கு. உன்கிட்ட பேச எனக்கு டைம் இல்ல.
I am really சாரிடா ரவி, ப்ளீஸ் இந்த ஒரு தடவை இந்த ஒரு தடவை என்னை மன்னிக்க கூடாதா? நிஜமாவே நான் உண்மையை காதலிக்கிறேன் ரவி உன்னை.
Stop it Tara, what nonsense. எப்ப பாரு இப்படியே பேசிட்டு இருக்க. இங்க பாரு தாரா, எனக்கு உன் மேல அப்படி ஒரு ஃபீலிங்ஸ் கிடையவே கிடையாது, புரிஞ்சுதா?
எனக்கு முன்னாடி வந்து இந்த மாதிரி காதல் கீதல் கத்திரிக்கான்னு பேசிட்டு இருக்காத. எப்பயும் ஒரே மாதிரி இருக்க மாட்டேன். இப்ப பேசிட்டு போறேன், அடுத்து என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
என்னடா பண்ணுவ? அடிச்சிருவியா?
ம், உன்கிட்ட பேசுறதே வேஸ்ட் தாரா, தள்ளு.
அச்சோ போயிடுவான் போலயே. ம்ஹும். நம்ம தான் பொலைட்டா பேசணும். ரவி, I'm really சாரிடா. அன்னைக்கு நடந்ததை நினச்சி நானும் ரொம்ப கஷ்டப்படுறேன். I'm really sorry. அந்த மாதிரி இனிமேல் நான் பண்ணவே மாட்டேன் ரவி, என்னை நம்புடா.
சும்மாவா தாரா, நீ எல்லாம் புரிஞ்சுக்கிட்டியா? Are you all right?
ம், உன்கிட்ட அப்படி பேசினா தானே எனக்கு காரியம் ஆகும். ஆமா ரவி, I'm really சாரிடா. என்னை மன்னிச்சிட்டேன்னு ஒரே ஒரு வார்த்தை சொல்லுடா, அது போதும் எனக்கு. நான் இனிமேல் உன் பக்கமே வர மாட்டேன்டா.
ஹே லூசு, போதுண்டி, எத்தனை தடவை சாரி கேட்ப? ம், நான் மன்னிச்சிட்டேன், போதுமா? இப்போ எனக்கு மேடம் வழி வர்றீங்களா? எனக்கு ஒரு வேலை இருக்குடா, நான் போயிட்டு வரேன்.
ஆ சரி. டேய் ரவி, இந்த பால் மட்டும் குடிச்சிட்டு போறியா?
பாலா? எதுக்கு?
ம், நாய் குலைக்கல குப்பையில ஊத்துறதுக்கு.
ஏம்மா, நாய் குலைக்கையில குப்பையில ஊத்தினா நாய்க்கு கூட யூஸ் ஆகாது உன் பால்.
டேய் மொக்க போடாதடா. இந்தா இந்த பால் குடிச்சிட்டு கிளம்பு. எம்பிட்டு வேலை பாக்குற, டயர்டா இருக்கும்ல.
என்னவா திடீர்னு அக்கறை குப்புற பாயுது?
டேய் போய் போய் நீ கஷ்டப்படுறேன்னு உனக்காக பால் போட்டு கொண்டு வந்த பாரு, என்ன சொல்லணும். போ, நீ ஒன்றும் குடிக்க வேணாம், நான் இதை கீழேயே ஊத்துறேன்.
ஹேய், ஒரு விளையாட்டுக்கு சொன்னேன்டி, குப்பையிலலாம் ஊத்த வேணாம். பாவம், எனக்காக கஷ்டப்பட்டு பாலெல்லாம் காய்ச்சி கொண்டு வந்திருக்க. ம், ஆமா தாரா, நீ எப்ப இருந்து கிச்சன்ல போய் வேலை பார்க்க ஆரம்பிச்ச?
எல்லாம் உனக்காக தான்டா.
என்ன?
இல்ல, நான் காலையில இருந்து பாக்குறேன், பாவம் நீ மாடா வேலை பார்த்துட்டு இருக்க, அதனாலதான் சரி ஒரு பாலையாவது காய்ச்சி கொடுப்போம், பூஸ்டப்பா வேலை பார்க்கட்டும்னு நினைச்சேன். இது தப்பா?
ம், தப்பே இல்லை மேடம், கொடுங்க.
ம், குடிடா குடி. குடிச்ச பிறகு அந்த பால் அதோட வேலையை காட்டும். ம், அதுக்கப்புறம் நான் ஏன் வேலையை காட்டுறேன்.
ம், நீ கொடுத்த பாலை குடிச்சாச்சு, போதுமா? இப்ப நான் கிளம்பலாமா?
ஓ எஸ், கிளம்பலாமே. ம், என்னோட பாங்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு போல.
ஏய் தாரா, என் தலை பயங்கரமா வலிக்குது தாரா. ஆ தாரா,
ஆ, நான் இங்கே தான் ரவி இருக்கேன், சொல்லு.
எனக்கு மயக்கம் வர மாதிரி இருக்கு தாரா, நிக்கவே முடியல, தலையெல்லாம் பயங்கரமா வலிக்குது.
ம், பாங்கு குடிச்சா அப்படித்தானே ரவி இருக்கும். ரவி என்னாச்சுடா? இங்க வா வா, என்னோட ரூமுக்கு போலாம், கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு.
இல்ல இல்ல, எனக்கு வேலை இருக்கு தாரா, என்னால ரெஸ்ட் எடுக்க முடியாது. ஆனா என்னால நிக்கவே முடியலையே. ஆ,
நான் நினைச்சபடியே எல்லாம் நடந்துருச்சு. மயங்கிட்டான் இவன். அப்படியே என்னோட ரூமுக்கு கூட்டு போயிட வேண்டியதான்.
இங்க பாரு பூஜா, எல்லா விஷயமும் கரெக்டா நடக்கும், நீ பதட்டப்படாம இரு. நீ உள்ள போ, நான் இப்போ வந்துடுறேன்.
ஏய், இப்ப நீ எங்கடா போற?
ஏய், என்கேஜ்மெண்ட் நிப்பாட்ட வேணாமா?
நிப்பாட்டணும் தான், அதுக்கும் நீ இப்ப போறதுக்கு என்ன சம்மந்தம்?
நான் ஒரு ஆளை கூட்டு வரணும்டி, அவங்கள கூட்டு வந்தாதான் இந்த என்கேஜ்மெண்ட்டையே நிப்பாட்ட முடியும், புரிஞ்சுதா? நீ உள்ள போ.
சரிடா, எதுவா இருந்தாலும் வேகமா செய்யி, வேகமா வந்துடா, எனக்கு ரொம்ப பதட்டமா இருக்கு.
சரி சரி, இப்படியே பேசிட்டே இருக்காம நீ உள்ள போ, நான் வந்துடுறேன்.
ம்.
Ravi, are you all right?
Tara, என்னை எங்க கூட்டு வந்திருக்க? எனக்கு ரொம்ப தலை வலிக்குது தாரா. இது எந்த ரூமு? எதுக்காக உன் பெட்ரூம் கூட்டு வந்திருக்க?
ஏய் ரவி, கொஞ்ச நேரம் நல்லா படுத்து ரெஸ்ட் எடு. உனக்கு ரொம்ப தலை வலிக்குது போல, அதனால தான் உன்னை என்னோட ரூமுக்கு கூட்டு வந்தேன். படுத்து ரெஸ்ட் எடுடா.
தாரா, என்ன பண்ற நீ? தள்ளிப்போ, தள்ளிப்போன்னு சொல்றேன்ல.
ஆ, இவ்வளோ போதையிலும் கூட இவன் எவ்வளோ ஸ்டெடியா இருக்கான் பாரு. ச்சே. ஏய் ரவி, எங்கடா போற? நீ படுத்து ரெஸ்ட் எடுடா, உனக்கு உடம்பு முடியல.
இல்ல இல்ல தாரா, எனக்கு ஏதோ தப்பா படுது. நீ முத கையெடு, தள்ளிப்போ நீ.
டேய்
ஏய் தள்ளி போடி, எத்தனை தடவை சொல்றது, தள்ளிப்போ. ச்சே, இந்த பாரு, நீ ஏதோ பாங்கு கொடுத்துருக்க, அதனாலதான் என் தலையில இந்த பாரமா இருக்கு. ஆ, ஏண்டி நீ எல்லாம் திருந்தவே மாட்டியா? சீ, எவ்வளோ சீப்பா நடந்துக்கிற. அம்மா, நம்ம தான் இந்த இடத்த விட்டு போயிடணும், எதுவும் தப்பா நடந்துடக்கூடாது. சீ, நீ எல்லாம் ஒரு பொம்பளையா?
டேய் ரவி, ச்சே, வாங்க கலந்த பாலை கொடுத்தோம் தப்பிச்சிட்டானே. இப்போ என்ன பண்றது? ம், என்னோட ஐடியா ஃபுல்லா ஃப்ளாப் ஆயிருச்சு. ச்சே.
Hi hungry bird.
ஏய், நீ இப்போ என் ரூம்ல என்ன பண்ற?
என்ன நினைச்சு எதுக்கு இவ்வளவு கோவமா இருக்க? ம்,
நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு நீ கொடுத்த ஐடியாவை நம்பி நான் ஒரு வேலை பண்ண பாரு. சோ ஃபுல்லா சொதப்பிருச்சு, ஃபுல் ஃப்ளாப். அவன் போய் என்னை அசிங்கப்படுத்த போறான்டா.
சே சே, ரவி அப்படி கேரக்டர் கிடையாது. ஸோ நீ பயப்பட தேவையில்ல, நீ சேஃபா தான் இருக்க. இப்ப என்ன ஐடியா ஒர்க் அவுட் ஆகலையா? இங்க பாருடி தாரா, நீ என்ன இவ்வளோ மொக்கையா யோசிக்கிறியே? ம், ஒரு ஐடியா ஃபிளாப் பண்ணா என்ன, அடுத்த ஐடியாவை டக்குன்னு போடணும்டி.
என்ன சொல்ல வர?
அதாவது இவ்வளோ நேரம் ரவி உன்னோட ரூம்ல இருந்திருக்கான், இதை நீ யூஸ் பண்ணுன்னு சொல்றேன்.
என்ன, எங்களுக்குள்ளதான் ஒண்ணுமே நடக்கலையே, அப்புறம் எப்படி இதை யூஸ் பண்ண முடியும்?
ம், நீ எல்லாம் சரியான தத்தியா தான் இருப்ப போல. இவ்வளோ நேரம் அவன் உன் ரூம்ல தானே இருந்தான். உன் கை காலில் எங்கேயாவது கீறிக்கோ, அப்புறம் வெளியில போய் அம்மா அப்பா இவன் என்ன தப்பா நடந்துக்க பார்த்தான் அப்படின்னு சொல்லி ஆளு. <laughs> ஊரே நம்பும், உன் வீட்டுல இருக்கவங்க நம்ப மாட்டாங்களா?
Hey wow, it's a great idea. இது எனக்கு தோணாம போச்சே.
ம், வாவ், எது சொன்னாலும் வாவ்ன்றது சொதப்பிட்டு அப்புறம் என் பக்கமே எகுறது. இங்க பாரு, இந்த ஒரு பிளானையாவது சொதப்பாம செய், புரிஞ்சுதா? ஆமா, நான் சொன்ன வேலை என்னாச்சு?
ஏய் ஆமாடா, சொல்ல மறந்துட்டேன். அந்த ராஜீவ் பூஜா கிட்ட ஏதோ பேசிட்டு இருந்தான். ஏதோ இந்த என்கேஜ்மெண்ட்டை நிறுத்த போறானா.
தத்தி தத்தி, சரியான தத்திங்கிறத அப்பப்ப நிரூபிச்சுக்கிட்டே இருக்க, அதுதான் எனக்கே தெரியுமே. அவனை ஸ்டாப் பண்ணுன்னு சொன்னேன், ஏதாவது பண்ணுனியா?
ஓ ஷட், இன்னும் நான் எதுவுமே பண்ணலடா. சாரி, நான் ரவி சைடு கான்சென்ட்ரேட் பண்ணதுனால அந்த பக்கம் என்னால கான்சென்ட்ரேட் பண்ண முடியல. நான் இப்பயே போறேன். அவங்க என்ட்ரன்ஸ்ல தான்டா நின்றுருந்தாங்க, நான் போய் பார்க்கறேன். நீ எதுக்கு இங்க இருக்க? நீ போ, நீ போய் ஸ்டேஜ்ல நில்லு, நான் ராஜீவ் உள்ள வராம பாத்துக்கிறேன்.
ஐயோ, கரெக்டா பண்ணிருவியா? எதுவும் சொதப்பிட மாட்டியே?
கண்டிப்பாடா, நான் சொதப்ப மாட்டேன். ம், நீ தைரியமா உள்ள போ. ம், டேய் ரவி, என்கிட்ட இருந்து தப்பிச்சிட்டேன்னு நினைக்கிறேல? அதான்டா இல்ல, இந்த தாரா யாருன்னு உனக்கு காட்டுறேன்.
Hey wow, what a beautiful lady. Hey Shalini, பார்க்க அப்படியே தேவதை மாதிரி இருக்குடி.
அப்படியா? ரொம்ப thanks.
ஹே, இங்க ஒருத்தவனை புகழ்ந்துகிட்டு இருக்கேன், அதை கவனிக்காம யாரடி தேடிட்டு இருக்கா அப்ப இருந்து?
இல்ல ரமேஷ், பூஜா வரேன்னு சொல்லிட்டு போனா இன்னும் ஆளையே காணோம், அதான் தேடிட்டு இருக்கேன்.
ம், அவ தான் வெளியில மெயினான வேலை பார்த்துட்டு இருக்காளே, ராஜு கூட நின்று கொஞ்சி கொலாவிக்கிட்டு. எப்படா இந்த என்கேஜ்மெண்ட்டை நிறுத்தலாம்னு ரெண்டு பேரும் சேர்ந்து பிளான் போட்டுட்டு இருக்காங்க. ம், ஆனா அவங்க பிளான் எல்லாம் தவிடுபடி ஆக்கல. நான் ரமேஷ் கிடையாது. எங்க கல்யாண பொண்ணு தங்கச்சியவே நினைச்சுக்கிட்டு இருக்காம அப்பப்ப வருங்கால புருஷனையும் நினைக்கலாமே.
சீ போங்க, எப்ப பார் விளையாண்டுட்டு ஸ்டேஜில் நிக்கிறவங்க அமைதியா இருங்க, யாராவது கேட்டு போறாங்க.
ஏய், யார் கேட்டா எனக்கு என்னடி, நீ என்னோட பொண்டாட்டி, நான் உன்கிட்ட எப்படி வேணாலும் பேசுவேன், எல்லா ரைட்ஸும் எனக்கு இருக்குடி.